வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல 3 நாடாளுமன்ற தொகுதிகள்ல மறுதேர்தல் அப்படியே கொண்டாட்டத்துல இருக்காரு நம்ம அண்ணாமலை. வச்சு செஞ்சிருவோங்க, நாங்க நினைச்சது நடக்குங்க அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் ஒரு பக்கம், நான் இருக்கேன் ஜி, உங்களை ஜெயிக்க வைக்காம நான் விடமாட்டேன் ஜி அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு, சுத்தி தெரிஞ்சிருக்காரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த தேர்தல் ஒழுங்கா நடக்கல, இந்த தேர்தலில் ஏராளமான ஊழல் நடந்துருச்சு, தேர்தலில் நின்று வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பிரமாண பத்திரத்துல உண்மையை சொல்லல, பொய்யான தகவல்களா சொல்லியிருக்கிறாங்க. உடனே இந்த தேர்தலை ரத்து பண்ணுங்க, இந்த 3 தொகுதிகளிலும் வெற்றி செல்லாதுன்னு அறிவிங்க அப்படின்னு போய் நேற்று உயர்நீதிமன்றத்துல இந்த தேர்தல் வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். எதுக்கு ஏன் நேற்று தொடுத்தாங்க அப்படின்னா, 45 நாள் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி 45 நாளுக்குள்ள நீங்க நீதிமன்றத்தை அணுகலாம், அது இன்னைக்கோட முடியுது. அதனால நேத்தே போய் எல்லாரும் வழக்கை தொடுத்து விட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி எந்த 3 தொகுதின்னு கேக்குறீங்களா? 1 ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர். இந்த 3 தொகுதிகளிலும் வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க சொல்லி வழக்கு தொடுத்தவர்கள் ஓபிஎஸ், நயினார் நாகேந்திரன், விஜய் பிரபாகரன். விஜய் பிரபாகரன் தொடுக்கிறதுலயாவது ஒரு நியாயம் இருக்கு ஏங்க, ஏன்னா பக்கத்துல இருக்கு வாக்கு வித்தியாசம். ஆனா இது ரெண்டும் ஏன் தொடுக்குதுன்னு நமக்கு தெரியல. ஆனா என்ன தெரியுங்களா, இந்த 2024 தேர்தல் காவிகளை கதற விட்ட தேர்தல், காவிகளினுடைய திமிர்ல இடி விழுந்த தேர்தல், காவிகளை வாய அட்டக்கிட்டு இருன்னு எச்சரித்த தேர்தல். உங்களுக்கு தெரியும், 400 சீட்டு நாங்க ஜெயிப்போமாக்கோம், 450 ஆக்கும், 600 ஆக்கும், 700 ஆக்கும்னா அடிச்சுட்டு போனானுங்க. ஏன்னா 2019 303 ஜெயிச்சதுனால இந்த 2024 தேர்தல 403 ஜெயிப்போம் அப்படின்ற அளவுக்கு உருட்டுச்சுங்க. ஆனா மக்கள் போலேர் போலேர்னு போடனிலே போட்டு ஓடு, ஓவர் ஆடப்படாது அப்படின்னு எச்சரிச்சு ஓட விட்டாங்க. இந்த தேர்தலில் தாங்க படுதோல்வி அடைஞ்சு மண்ணக்கவி இருக்கு காவி கும்பல். அறுதி பெரும்பான்மையில ஜெயிச்சோன்னு ஆடாத ஆட்டம் ஆடின பிறகு கடைசியில பாத்தீங்கன்னா பெரும்பான்மைக்கே வர வக்கில்லாம 240 தொகுதிகள்ல மட்டும்தான் ஜெயிக்கவே முடிஞ்சிச்சு. மாநில கட்சிகள்கிட்ட மன்றாடி காலில் விழுந்து அட்ஜஸ்ட் பண்ணி இன்னைக்கு ஆட்சி அமைச்சிட்டு இருக்குங்க. அதுல போன 2019 தேர்தலில் எதிர்கட்சியே இல்லை, நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகளே இல்லை. எதிர்கட்சிகள் சண்டை போட்டாலும் எதிர்கட்சி தலைவர் என்கிற பொறுப்பே இல்லாம இருந்துச்சு, பதவியே இல்லாம இருந்துச்சு. அதனால ரொம்ப ஆடிட்டானுங்க. அதுலயும் நாடாளுமன்றத்தினுடைய மேலவை மாநிலங்களவையிலையும் அவங்களுக்கு பெரும்பான்மை, நினைச்ச சட்டத்தை அப்படின்னு லெப்ட்ல தட்டி போட்டாங்க. ஆனா இப்போ பொலேர்னு போட்டு ஓரமா உட்கார வச்சிருக்காங்க மக்கள்.
வலிமையான எதிர்கட்சியா 99 சீட்டை ஜெயிச்சு காங்கிரஸ் போய் உட்கார்ந்துருக்கு. அதுலயும் அவங்கள பொதுவாவே வறுத்து குத்தி கதற விடுற ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராகவும் போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் இந்தியாவிலே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு தேர்தல் ரிசல்ட்டை கொடுத்த ஒரு மாநிலம் tamilnadu. 40க்கு 40ன்னு சொன்னோம், அடிச்சு காட்டணும். மக்களுக்கு நல்லா செஞ்சா மக்கள் ஓட்டு போடுவாங்கன்றத காமிச்ச ஒரு மாநிலம் தான் tamilnadu. இப்படி இருக்கும் போதுதான் 3 தொகுதிகள்ல அதெல்லாம் கிடையாதுங்க, இந்த 3 தொகுதியில திரும்ப தேர்தல் வந்தே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு தெரியுதுங்க. அதுல இப்ப என்னையா கொண்டாட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையமே எங்க கிட்ட தாங்க இருக்கு, நாங்களாம் அடிச்சு ஆடுவோம், உங்க தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட தான் இருக்கு. ஆனா பிரைம் மினிஸ்டரே ஓட விட்டாங்க மக்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு லிமிட்டுக்கு மேல எந்த அதிகாரமும் ஆட முடியாதுன்றதா இந்த தேர்தல் சொன்னது. சரிங்க, இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, ராமநாதபுரத்துல தோழர் நவாஸ் கனி நின்னாரு, முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மெம்பர். அவர் தான் போன முறையும் எம்பியா இருந்தார், இந்த முறையும் அவர் தான் எம்பியா செலக்ட் ஆயிருக்கிறார். எவ்வளவு வாக்கு வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? 1,67,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்ல. ஆனா அங்கதான் போய் எங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழத்தை தூக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு தெரு தெருவா வித்துக்கிட்டு திரிஞ்சாரு. ஆனா வாங்க ஆள் இல்லைங்க, பாவம் மண்ணை கவிட்டு தோத்து போயிட்டு இன்னைக்கு இதுல போய் உயர்நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுத்துட்டு ஐயா சாமி மறுதேர்தல் நடத்திருங்கய்யா அப்படின்னு கூத்தாடிட்டு உட்காந்துருக்காரு பாவத்தை. இதுல என்ன தெரியுங்களா, ஓபிஎஸ் கேட்டது வாழி, ஆனா அவருக்கு கிடைச்சது பலாப்பழம். கோயில் கோயிலா வீடு வீடா வீதி வீதியா பலாப்பழத்தை தூக்கி ஏதோ பலாப்பழம் விற்கிற மாதிரியா அலைஞ்சாரு பாவம். ஆனா அந்த அலைஞ்சது கூட மக்கள் எதுவும் கண்டுக்கலங்க. 1.75 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தோக்கடிச்சு அனுப்பி விட்டாங்க. அது அவருக்கு பிரஸ்டீஜ் இஷ்யூவா போச்சு. ஒரு பிஜேபி கூட்டணியில் சுயேட்சையா நின்றும் நம்மளால ஜெயிக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப மனசு நொந்துட்டாரு. அதனால என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த நவாஸ் கனி இருக்காருல்ல, அவர் பிரமாண பத்திரத்துல சரியான சொத்து விவரங்கள்லாம் குறிப்பிடல, அதனால அவர் செல்லாதுன்னு அறிவிச்சிருங்க ஜி அப்படின்னு கோர்ட்ல போய் நிக்கிறாரு. நில்லுங்க. திருநெல்வேலியில ராபர்ட் புரூஸ்ங்க, இவர் காங்கிரஸ் கட்சி சார்பா நிக்கிறாரு, திமுக கூட்டணி. 1,65,000 சில்லற ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. ஆனா அங்க இருக்கிற நயினார் நாகேந்திரன் அந்த வெற்றியெல்லாம் செல்லாதுங்க, பணம் கொடுத்து வாங்கின வெற்றி, ரொம்ப ஊழல் பண்ணி வாங்கின வெற்றி, அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிங்க அப்படின்னு அவர் வழக்கு தொடுத்திருக்காரு. இந்த நயினார் நாகேந்திரன் யாரு? பிஜேபி காரரு. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? 4 கோடி ரூபாய் சிக்கி சீரழிஞ்சாரு. அந்த தேர்தல் நிதிக்காக மேலிடத்துல இருந்து 1000 கோடிக்கு மேல அனுப்புனாங்க. அந்த 1000 கோடி என்னாச்சுன்னே தெரியல. 50 பேரும் ஆளுக்கு பாதியா பிச்சு வாய்க்குள்ள போட்டானுங்க. மிச்ச காசை அங்கங்க கொண்டு போறப்ப பிடிவெட்டு சிக்கினாங்க. அப்படி பல இடங்களை பிடிவட்டாங்க. அப்படி பிடிவட்ட ஒரு இடம் தான் திருநெல்வேலிக்கு ட்ரெயின்ல 4 கோடி ரூபாயை பெட்டியில வச்சுக்கிட்டு 3 பேர் தூக்கிட்டு போகும்போது கையும் களவுமா சிக்கினாங்க. அதை போட்டு கொடுத்த வரை நம்ம அண்ணாமலை தான், அது வேற விஷயம். அந்த கையும் களவுமா சிக்கின பெட்டியை வச்சுட்டு தான் இன்னைக்கு வரையும் வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன். இந்த லட்சணத்துலதான் இடையில போய் உயர் நீதிமன்றத்துல இந்த தேர்தல் செல்லாதுன்னு அறிவிங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. 1.5 லட்சம் ஓட்டு 1.75 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்ச பிறகு எதை வச்சு இந்த வெற்றியை வந்து தள்ளுபடி பண்ணுங்க, இந்த வெற்றியை தூக்கிருங்க, இந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிங்க, இங்க ஊழல் நடந்துருச்சுங்க. என்னது, இந்தியா முழுவதும் ஊழலை செஞ்சு தவிச்ச ஒரு கும்பல் காவி கும்பல். தேர்தலே நிக்காமலே எதிர்கட்சியாக மனு போட்ட அத்தனை பேருடைய விண்ணப்பமும் செல்லாதுன்னு அறிவிச்சு தேர்தலை சந்திக்காமலே அன்ன போஸ்டா பலரை ஜெயிக்க வச்ச கும்பல் நீங்க. அதே மாதிரி வாக்குச்சாவடிக்குள்ள வாக்காளர்களை நுழைய விடாம கேப்சர் பண்ணி ஓட்டு போட்ட கும்பல் நீங்க. அதே மாதிரி கள்ள ஓட்டு பல இடங்கள போட்டாங்க. ஒரு சின்ன பையன் மாத்திரம் 8 ஓட்டை ஒரே இடத்துல போட்டான். இந்த லட்சணத்துல நீங்க வந்து ஊழலை பத்தி பேசுறீங்க, நேர்மையை பத்தி பேசுறீங்க, நியாயத்தை பத்தி பேசுறீங்க. இந்த குரூப் 4 கோடி ரூபாய் கையும் களவுமா சிக்கின பிறகு பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள். அப்புறம் ஏன் உங்க மேனேஜர் சிக்கினாரு? பொய் வழக்குல ஏன் உங்க மேனேஜர் சிக்க போறாரு? கையும் களவுமா மாட்டி விட்டதே ஆட்டுக்குட்டி தானே. அது கூட தெரியாம இந்த பெருசுகள்லாம் சேர்ந்து அலப்பறம் பண்ணிட்டு கிடக்குங்க. சரி, இவரும் போய் கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் விருதுநகர் தொகுதி, எங்க தொகுதி, அதுதாங்க ஸ்டார் தொகுதியா இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தா ராதிகா அம்மா வந்து நிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தம்பி பிரபாகரன் நிக்கிறாப்ல, விஜய் பிரபாகரன். இன்னொரு பக்கம் எங்க தோழர் மாணிக்கம் தாகூர் நிக்கிறார். மாணிக்கம் தாகூர் தான் 2 முறை ஜெயிச்சிருக்கிறார், அவரு நிக்கிறார். இதுல என்ன ஆகி போச்சுன்னா, நாடார்கள் அங்க ஓட்டு அதிகமா இருக்கனால ராதிகா அம்மாவை கொண்டு வந்து அங்க நிப்பாட்டிச்சு பிஜேபி. அதிமுக எதுக்கு நிப்பாட்டினாங்கன்னா, அங்க வேறு சில சமூகங்கள் அதிகமா இருந்தனால விஜய் பிரபாகரன் நிப்பாட்டினாங்க. இங்க தோழர் மாணிக்கம் தாகூர் அங்க நிக்கிறார். இதுல என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, ஓட்ட பகிர்க்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா எல்லாருமே அடையாளம் தெரிஞ்சவங்க. விஜயகாந்த் இப்பதான் இறந்தாரு, அவர் மேல அனுதாபமும் இருந்தது. விஜயகாந்த் ஐயாவுடைய இணையர் அந்த அம்மா பிரேமலதா ஓன அழுவாச்சி அந்த தொகுதியில, என் மயனை எப்படியாவது ஜெயிக்க வச்சிருங்க, உங்க விஜயகாந்துக்கு நீங்க காட்டுற அன்பு அதுதான் அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட அனுதாப ஓட்டுகளையும் சேகரிச்சாங்க. ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, எங்களை மாதிரி ஆளுக விடாம அந்த ஒத்த ஓட்டு தானே போய் போட்டு என்ன ஆக போறோம் அப்படின்னு வீட்டுல இருக்காம 4000 5000 செலவழிச்சாலும் பரவாயில்ல, அது நமக்கு பெரிய தொகை, செலவழிஞ்சாலும் பரவாயில்லையா ஒரு ஓட்டை போட்டுறணும், ஒத்த ஓட்டுல ஜெயிச்சவனும் உண்டு தோத்தவனும் உண்டுன்றக்கா ஓடணும் பாருங்க, அதுதான் அவரை ஜெயிக்க வச்சிருக்கு. இப்ப விஜய் பிரபாகரனுக்கு அவருக்கு என்னையா ஓட்டு வித்தியாசம் அப்படின்னா 4379 ஓட்டு தான் வித்தியாசமே. இன்னும் சொல்ல போனா மாறி மாறி முன்ன பின்னன்னு வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது போயிட்டே இருந்துச்சு. எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ஐயோ தோழர் தோத்துருவாரா அப்படின்னு கவலையெல்லாம் இருந்துச்சு. கடைசி திருப்புல இது வந்துருச்சு. அவர் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு இன்டர்வல் 1 மணி நேரத்துக்கு மேல கொடுத்தாங்க. 13வது சுற்று எண்ணப்பட்டு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுச்சு. நான் சாப்பிட்டு வரும்போது 18வது சுற்று போயிட்டு இருக்கு, அது எப்படி அப்படின்னு அவர் ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாரு. ஏன்னா இது வாக்கு கம்மியா இருக்கு, 3500 வாக்குள்ள இருக்கு அப்படின் போது அதை கேட்கிறாரு அவரு. இதுக்கு முன்னாடி அவர் போனாரு தேர்தல் ஆணையத்துல போய் மறுவாக்கு எண்ணிக்கை எல்லாமே கேட்டு பார்த்தாரு. தேர்தல் ஆணையம் மறுத்துருச்சு, நீங்க ஓட்டு வித்தியாசம் தெளிவா இருக்குங்க அப்புறம் என்ன அப்படின்னு மறுத்துட்டாங்க. அவர் இன்னொன்னு சொல்றாரு, நடுராத்திரி போய் நீங்க தபால் வாக்கு என்றீங்க, எடுத்தோடனே தானே தபால் வாக்கு எண்ணணும் அப்படின்னு அவரும் ஒரு சில காரணங்களை முன் வச்சு அவரும் நேற்று போய் வழக்கு தொடுத்துட்டு வந்திருக்காரு. ஆக தமிழ்நாட்டுக்குள்ள 3 தொகுதிகள்ல தேர்தல் வந்துரும் அப்படின்ற நம்பிக்கையோட உயர்நீதிமன்றத்துல வழக்கை தொடுத்திருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், பல பேர் அடுத்த தேர்தலில் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் கூட இங்க நீதிமன்றத்துல ரிசல்ட் வராம உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாடினுடைய அவைத்தலைவர் ஐயா அப்பாவு அவருமே ஒரு தேர்தலில் ரொம்ப வெறும் 40 ஓட்டுன்னு நினைக்கிறேன், I think 40 ஓட்டுல தோத்து போயிட்டு அதுக்காக கோர்ட்டுக்கு போனாரு. என்னாச்சு, அடுத்த தேர்தல் வர வர இழுத்து விட்டாங்க. அப்படிதான் இதுதாங்க நடக்க போகுது. இந்த கும்பலுக்கு கனவு கண்டுட்டு இருக்கு, நடக்காது தம்பிகளா, நடக்காது. இப்ப நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, அடுத்த தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுங்க, சரிங்களா?